சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கும் செயல்கள் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்கிறது. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். பிறகு நீ எதை நினைத்தும் இரண்டு போகக்கூடாது. உன் வாழ்வில் எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த சாயப்பாவை வணங்கு. உன் துன்பங்கள் அனைத்தும் விலகும். உனக்கு வரும் துன்பங்களையும் உனக்கும் துன்பம் தருபவர்களையும் என்னிடம் விட்டுவிடு. உனக்கு மன பயம் வராமல் பார்த்து கொள்வேன். உனக்கு வரும் அனைத்து பயம் எல்லாம் அடியோடு விலக்குவேன். மனதில் தைரியத்தை கொடுத்து உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் விரைவில் நிறைவேற்றுவேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் விரட்டுவேன். தோஷங்களை அகற்றுவேன். பயங்களை விரட்டக்கூடிய எல்லா சக்தியும் என்னிடம் உள்ளது. என்னை நீ வணங்கினாய், நீ எங்கு சென்றாலும் உன்னை நான் பின்தொடர்ந்து பாதுகாத்து வருகிறேன். உன்னை ஆசீர்வதிப்பது என்னுடைய கடமை. நீ என்னை நினைத்து எந்த காரியம் செய்தாலும் உனக்கு நிச்சயமாக வெற்றியாக இருக்கும். உனக்கு ஒரு பாதுகாவலன் நான். இனி எந்த காரியமும் தடைப்படாது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் குடும்பமும் உன் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். நான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷமே. நீ நினைத்த வேண்டுதல் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். தைரியமாக இரு. உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.